புதுவை செய்தி விளம்பரத்துறையில் ஆதி திராவிடருக்கான உதவி இயக்குனர் பதவியை குறுக்கு வழியில் அபகரிக்கும் உதவியாளர் கணபதி. புதுவை செய்தி மற்றும் விளம்பரத்துறையில் உதவி இயக்குனர் பதவி நீண்ட காலமாக நிரப்பப்படாமல் உள்ளது. இந்த பதவிக்கான பணிகளை கணபதி என்ற உதவியாளர் பல ஆண்டாக மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே இப்பதவியில் உதவி இயக்குநராக இருந்த பத்மநாபன், டொமினிக் சேவியோ, வினோத்குமார், குமார் ஆகியோர் கட்டிக்காத்த பெருமையை உதவியாளர் கணபதி சீர்குலைத்து வருகிறார். புதுவை சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமி அலுவலகத்தில் மக்கள் தொடர்பு அதிகாரி என கூறிக்கொண்டு டெபுடேஷனிலும் பணியாற்றி வருகிறார். அதே நேரம் உதவி இயக்குனர் பொறுப்பு பணிகளையும் பத்திரிகை பிரஸ்களுக்கு செய்து வருகிறார். இந்த பணிகளை தொடர்ந்து கணபதி துஷ்பிரயோகம் செய்து வருகிறார். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவருக்கு எதிராக கடந்த காலங்களில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டது. கணபதி மீது பல்வேறு புகார்கள் அளிக்கப்பட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முதலமைச்சர் அலுவலக அதிகாரி என்ற பெயரில் முதலமைச்சர் பெயரை தவறாக பயன்படுத்தி உதவி இயக்குனர் பிரஸ் பதவியை குறுக்கு வழியில் அபகரிக்க கணபதி முயன்று வருகிறார். செய்தி விளம்பரத்துறையில் ஐந்து உதவி இயக்குனர் பதவிகள் நீண்ட காலமாக நிரப்பப்படாமல் உள்ளது. அதில் ஒரு பதவியை கணபதி குறுக்கு வழியில் அபகரிக்க முயற்சித்தார். ஆனால் அது நடக்கவில்லை. தனக்கு பதவி கிடைக்காத பட்சத்தில் பல்வேறு வழிகளில் மனுக்கள் போட்டு அந்த பதவி தகுதி வாய்ந்த வேறு யாருக்கும் கிடைக்காமல் அவர் தடுத்து வந்தார். இந்நிலையில் சீனியர்களான குணசேகரன், பாலாஜி, குலசேகரன், தனசேகரன் ஆகியோர் உதவி இயக்குநர்களாக பதவி உயர்வு மூலம் நியமிக்கப்பட்டனர். அவர்களுக்கு அரசிதழ் அதிகாரிகளாக அந்தஸ்து உயர்ந்தது. இதை உதவியாளரான கணபதியால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதனால் கணபதி தாந்தோன்றித்தனமாக செயல்பட்டு வருகிறார். ஒரு உதவி இயக்குனர் பதவி இன்னும் காலியாக உள்ளது. அது சட்டப்படி ஆதி திராவிடர்களுக்கான பதவியாகும். செய்தி விளம்பரத்துறையில் ஆதி திராவிடர் யாரும் அதற்குரிய தகுதியுடன் இல்லாததால் அந்த பதவி ஆறு மாதத்திற்கு மேலாக நிரப்பப்படாமல் உள்ளது. இந்த பதவியை கணபதி குறுக்கு வழியில் பறிக்க வேண்டும் என திட்டமிட்டு விடாது தொடர் முயற்சி எடுத்து வருகிறார். அப்பதவியின் இயக்குனர் தமிழ்ச்செல்வன் வருகிற ஆகஸ்ட் மாதத்துடன் ஓய்வு பெற இருக்கிறார். இதனால் அவரை பயன்படுத்தி உதவி இயக்குனர் பிரஸ் பதவியை அபகரிக்க கணபதி முயன்று வருகிறார். ஆதிதிராவிடர் இல்லாத பட்சத்தில் முறையாக அறிவிப்பு வெளியிட்டு மற்ற துறைகளில் இருந்து டெபுடேஷனில் ஆதிதிராவிடரை அப்பதவியில் நியமிக்க வேண்டும். டெபுடேஷனில் யாரும் வராத பட்சத்தில் அத்துறையில் இருப்பவர்களில் தகுதியானவரை அப்பதவியில் நியமிக்க வாய்ப்பு உள்ளது. அப்படி நியமித்தாலும் கணபதிக்கு அந்த பதவியில் அமர அறவே வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவருக்கு சீனியராக வசந்தன் என்ற அலுவலர் இருக்கிறார். ஆனால் எல்லா சட்ட விதிகளையும் மீறி கணபதி அப்பதவிக்காக அத்துமீறி செயல்படுகிறார். முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்து கொண்டு பந்தா செய்கிறார். ஊழியர்களை அங்கு வரவழைத்து வேலை வாங்குகிறார். அரசு துறைகளின் விளம்பரங்களை முந்தைய காலங்கள் போல் சுழற்சி முறையில் இல்லாமல் இவருக்கு சுயலாபம் வழங்கும் பத்திரிகைகளுக்கு விளம்பரங்களை முறைகேடாக பிரித்து கொடுக்கிறார். அடுத்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தோடு ஓய்வு பெற இருக்கும் கணபதி தான் இஷ்டப்படிதான் எப்போதும் செயல்படுகிறார். முதலமைச்சர், இயக்குனர் என யாரும் கேள்வி கேட்க முடியாது என முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்து கொண்டு வாய் சவடால் விட்டு வருகிறார். இவரது முறைகேடான செயலுக்கு துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்கும்படி சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் பரிந்துரை செய்தும் கணபதி மீது எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.